Welcome to Thesha Kitchen. இன்றைக்கு தேசா கிச்சனில் நாங்கள் பார்க்க போகிற வீடியோ paruthithurai vada அரிசி மாவில் நூறு கிராம் உளுந்தெடுத்து மூன்று மணி நேரம் ஊற வச்சு தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். அது கூட முக்கால் கப்பளவு இதில் காட்டுற இதே கப்பால் முக்கால் கப்பளவு அரிசி மாவு எடுத்திருக்கிறேன். இது கூட இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கிறேன். இது ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு வரும். இது கூட மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் ரெண்டு ரெண்டரை டே டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கிறேன். இது கூட பொடியாக நறுக்கின வெங்காயம், கருவேப்பிலை. வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் சின்ன பொடியாக நறுக்கி கொள்ளணும், இல்லாட்டி வடை எரிஞ்ச மாதிரி வந்துடும். இது சேர்த்துருக்கிறேன். அது கூட அரை தேக்கரண்டி அளவு சின்ன சீரகம் சேர்த்துருக்கிறேன். இவ்வளவு சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றாக கலந்து விட வேணும். ஒன்றோடு ஒன்று கலக்கக்கூடிய மாதிரி கலந்து விட வேணும். இப்படி கலந்து விட்ட பிறகு நல்லா கொதித்தார் கொதித்த சுடுநீர் விட்டு இடியப்ப மா பதத்துக்கு குழைத்து கொள்ள வேணும். குழைக்கும்போது கையால் குழைக்கும்போது கையில் ஒட்டும். அதால் நாங்கள் ரெண்டு மேசக்கரண்டி அளவு பாம் ஆயிலோ அல்லது தேங்காய் எண்ணெயோ நீங்கள் என்ன எண்ணெய் வீட்டில் பாவிக்கிறீங்களோ அந்த எண்ணெயை இதில் சேர்த்துக்கொள்ளுங்க. சன்ஃப்ளவர் ஆயிலோ ஏதோ நீங்கள் சேர்த்துக்கொள்ளுங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்குறேன். இது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வடைக்கு கிட்ட இதில் செய்யலாம். சரியான முறையில் இதை தட்டி எடுத்தால் இதை கையில் ஒட்டாத பதத்துக்கு நாங்கள் பிசைஞ்சு எடுத்துருக்கிறோம். இப்போ இதை ஒரு பத்து கிராம் அளவுள்ள சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி கொள்ள வேணும். உருண்டைகளை உருட்டி அதுக்கு பிறகு இதை திறந்து வைக்கக்கூடாது, மூடி வைக்கணும். ஒன்றண்டா பேப்பரில் வச்சு நாங்கள் பொலித்தீன் பேப்பர் ஒன்று எடுத்து அந்த பொலித்தீனில் எண்ணெய் தடவி ஒவ்வொரு உருண்டையாக வச்சு நான் இந்த பாத்திரத்தால் இந்த டிஷ்ஷால் அமர்த்தி கொள்கிறேன். உங்கள்கிட்ட வட்ட வடிவம் அமர்த்தக்கூடிய ஏதாவது டிஷ்ஷுகள் இருந்தால் அந்த டிஷ்ஷெல்லாம் அமர்த்தி கொள்ளலாம். அல்லது பூரிக்கட்டையால் கூட நீங்கள் அமர்த்தி எடுக்கலாம். பூரிக்கட்டையால் அமர்த்துறது ஷேப் வராது. அதால் நான் இந்த டிஷ்ஷால் அமர்த்தி கொள்கிறேன். இப்போ எண்ணெய் சூடேறியதும் ஒவ்வொன்று ஒன்றாக கொஞ்சம் ரெண்டு மூன்று சேர்த்து சேர்த்து நாங்கள் பொரிச்சு கொள்ளலாம். எண்ணெய் ஆக அடுப்பு எரியக்கூடாது. நீங்கள் சிம்மில் சிம்மை விட கொஞ்சம் கூட வச்சு அந்த மெல்லிய சூட்டுலேயே நீங்கள் பொரிச்சு கொள்ளணும். இல்லாட்டி கருத்து போகும் அல்லது பொரிபடாது. ஆகவே பொரிக்கிறேன்னா அந்த ஃப்ளேமை வந்து ஓரளவு சூட்டில் வச்சு தான் நீங்கள் பொரிச்செடுக்கணும். இப்போ நான் பொரிச்செடுத்துருக்கிறேன். அந்த கலரை பாருங்கள், இதே கலருக்கு எடுங்க, சூப்பராக இருக்கும். டேஸ்ட் நல்ல டேஸ்ட். பருத்தித்துறை விட கோதுமை மாவில் செய்கிறத விட இந்த அரிசி மாவில் செய்கிறது இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நான் கோதுமை மாவு ரெசிபி இன்னொரு வீடியோவில் உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி.